வழக்கமாக ஜூன் 12ஆம் தேதி டெல்டா பாசனத்திற்காக திறக்கப்படும் மேட்டூர் அணை இந்த ஆண்டு இன்னும் திறக்கப்படவில்லை. தமிழகத்தில் எத்தனையோ நீர்த்தேக்கங்கள், அணைகள் இருந்தாலும் காவிரியின் குறுக்கே கட்டப்பட்டுள்ள மேட்டூர் அணைக்கு மட்டும் ஏன் இவ்வளவு முக்கியத்துவம்? மேட்டூர் அணையின் வரலாறு என்ன என்பதை விரிவாக அலசுகிறது இந்த செய்தி தொகுப்பு. தமிழகத்தின் மிகப்பெரிய நீர்த்தேக்கமாக உள்ள மேட்டூர் அணை ஸ்டான்லி அணை என்று அழைக்கப்படுகிறது. காவிரியின் குறுக்கே 1801ஆம் ஆண்டு பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனி மேட்டூரில் அணை கட்டுவதற்கு முயன்றபோது மைசூர் சமஸ்தானம் எதிர்ப்பு தெரிவித்ததை அடுத்து அத்திட்டம் கைவிடப்பட்டது. பின்பு 1835ஆம் ஆண்டு ஆர்தர் தாமஸ் காட்டன் என்ற பொறியாளரை திரும்பவும் அணை கட்டுவதற்கு சம்மதம் பெற மைசூருக்கு பிரிட்டிஷ் அரசு அனுப்பி வைத்தது. மைசூர் சமஸ்தானம் சம்மதிக்காததால் அம்முயற்சியும் கைவிடப்பட்டது. பின்னர் தஞ்சை பகுதியை சேர்ந்த விவசாயிகள் திருவாங்கூர் சமஸ்தானத்திற்கு உட்பட்டிருந்த திவான் பகதூர் CP Ramasamy ஐயரிடம் அணை கட்ட கோரிக்கை வைத்தனர். CP Ramasamy ஐயரின் முயற்சியால் மைசூர் சமஸ்தானத்தின் சம்மதத்துடன் 1923ஆம் ஆண்டு இங்கிலாந்தை சேர்ந்த ஸ்டான்லி என்ற பொறியாளரை கொண்டு மேட்டூர் அணை கட்ட ஆரம்பிக்கப்பட்டது. CP Ramasamy ஐயரின் முயற்சிக்கு ஒரு காரணமாக இருந்தது அவரது முன்னோர்கள் தஞ்சாவூர் பகுதியை சேர்ந்தவர்கள். WM Ellis என்பவரின் வடிவமைப்பின்படி 4,50,00,000 ரூபாய் மதிப்பில் சுமார் 10,000 பணியாளர்களை கொண்டு 9 ஆண்டுகால கடும் உழைப்பால் கட்டி முடிக்கப்பட்டு 1934ஆம் ஆண்டு பயன்பாட்டுக்கு வந்தது. ஸ்டான்லி என்ற பொறியாளரால் கட்டப்பட்டதால் மேட்டூர் அணை ஸ்டான்லி அணை என்று அழைக்கப்படுகிறது. மேட்டூர் அணை கட்டப்பட்ட போது அப்பகுதியில் இருந்த 33 கிராம மக்கள் அங்கிருந்து வெளியேறினார்கள். அப்படி நீரில் மூழ்கிய பகுதியில் பொதுயுகம் 10ஆம் நூற்றாண்டில் சோழ மன்னர்கள் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்ட ஜலகண்டேஸ்வரர் கோவில், ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்ட இரட்டை கோபுர கிறிஸ்தவ ஆலயம் ஆகியவை நீரில் மூழ்கின. தற்போதும் அணையின் நீர்மட்டம் 70 அடிக்கு நெருங்கும் போது பண்ணவாடி நீர்த்தேக்க பகுதியில் தண்ணீரில் மூழ்கியிருக்கும் நந்தி சிலையும் கிறிஸ்தவ தேவாலய கோபுரமும் வெளியே தெரிவது வழக்கம். மேட்டூர் அணையின் மூலம் தமிழ்நாட்டில் உள்ள சுமார் 16.05 லட்சம் ஏக்கர் நிலங்கள் பாசன வசதி பெறுகிறது. பல மாவட்ட பொதுமக்களின் குடிநீர், கல்வி நிறுவனங்கள் மற்றும் தொழிற்சாலைகள் பயன்பாட்டிற்கு தண்ணீர் மேட்டூர் அணை மூலம் கிடைக்கிறது. சென்னைக்கு குடிநீர் வழங்கும் வீராணம் ஏரிக்கு கீழணையிலிருந்து காவிரி நீரானது செல்கிறது. மேட்டூர் அணையில் 2400 மீன் படகுகள் உரிமம் பெற்று இயங்கி வருகின்றன. மேட்டூர் அணையிலிருந்து தண்ணீர் திறக்கும் போது சுரங்க மின் நிலையம் மூலம் 250 மெகாவாட் மற்றும் காவிரி ஆற்றில் 7 கதவணை மின் நிலையங்கள் மூலம் 210 மெகாவாட் மின் உற்பத்தி செய்யப்படுகிறது. மேட்டூர் அணையின் மொத்த நீளம் 5300 அடி, அதிகபட்ச உயரம் 214 அடி, அதிகபட்ச அகலம் 171 அடி.
அணையின் மேல் பகுதியில் 16 அடி அகலம் கொண்ட சாலை உள்ளது. அணையில் அதிகபட்சமாக 165 அடி உயரத்திற்கு நீரை தேக்கலாம். ஆனால் 120 அடி உயரம் வரை மட்டுமே தண்ணீர் தேக்கப்படுகிறது. அணையின் நீர் கொள்ளளவு 93.4 TMC. ஒரு TMC என்பது 100 கோடி கன அடி நீர். லிட்டரில் சொல்வதென்றால் 2830 கோடி லிட்டர் தண்ணீராகும். அணை கட்டப்பட்டதிலிருந்து 39 முறை நீர்மட்டம் 120 அடியையும் 68வது முறை 100 அடியையும் எட்டியுள்ளது. மேட்டூர் அணை கட்டி முடிக்கப்பட்டு 83 ஆண்டுகளுக்கு பிறகு 2017ஆம் ஆண்டு முதன் முதலாக அணையின் நீர்ப்பரப்பு பகுதியில் படிந்துள்ள வண்டல் மண்ணை விவசாயிகளுக்கு இலவசமாக வழங்கும் திட்டத்தை அன்றைய முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி தொடங்கி வைத்தார். அணைக்கு எதிர்புறம் செயற்கை நீர்வீழ்ச்சிகள் மற்றும் அழகிய புல்தரைகளுடன் கண்ணை கவரும் விதத்தில் அழகு மிகுந்ததாக எலீஸ் பூங்கா உள்ளது. மேட்டூர் அணை கட்டி முடிக்கப்பட்டு இதுவரை 88 ஆண்டுகளில், அதாவது 1936, 1937, 1938, 1940, 1941, 1942, 1943, 44, 45, 46, 47, 2011, 2021 ஆகிய ஆண்டுகளில் ஜூன் 12ஆம் தேதிக்கு முன்பாக அணை திறக்கப்பட்டுள்ளது. இதில் மே மாதத்தை பொறுத்தவரை கடந்த 1947ஆம் ஆண்டில் மட்டுமே அணை திறக்கப்பட்டது. நாடு சுதந்திரமடைந்து முதல் முறையாக மேட்டூர் அணையில் இருந்து 2021 தான் டெல்டா பாசனத்திற்கு மே மாதம் நீர் திறக்கப்பட்டது. மேட்டூர் அணை திறக்கப்பட்ட 90 ஆண்டுகால வரலாற்றில் குறித்த நாளான ஜூன் 12ஆம் தேதி அன்று இதுவரை 18 ஆண்டுகள் மட்டுமே பாசனத்திற்காக தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது. டெல்டா மாவட்டங்களில் குறுவை, சம்பா, தாளடி பயிர்களுக்கு ஜூன் 12ஆம் தேதி முதல் ஜனவரி 28ஆம் தேதி வரை 230 நாட்களுக்கு 330 TMC நீர் டெல்டா பாசனத்திற்கு தேவை. மேட்டூர் இளைப்பாறிய தமிழகத்தை வழக்கொழிக்க செய்யும் காவிரியை நாடெங்குமே செழிக்க நன்மையெல்லாம் சிறக்க நடந்தாய் வாழை காவேரி என்று நாமும் போற்றுவோம்.